வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த டிஆர்பி தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அப்ளிகேஷன் இன்று முதல் 10ஆம் தேதி முதல் 12/8 ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் என்ன செய்யுது டேட்டு கொடுத்துருக்காங்க. தேர்வு 28/9 தேர்வுக்கான நாளும் குறிக்கப்பட்டு விட்டது. அதனால் பிறகு பார்த்துக்கலாம், இன்னும் வேலை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே நம்ம இருந்தோன்னா நம்மளுடைய வெற்றிகள் பிறகு பிறகு என்று தள்ளி போய் கொண்டிருக்கும். முழு மூச்சோடு இன்று தொடங்கி படிக்க தொடங்குங்கள். வெற்றி நம் கையில். தொடர்ந்து நம்ம இயல் 7ல் இருக்கக்கூடிய இலக்கணங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலமை இலக்கணத்தில் உள்ள செய்யுள்கள் தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்குறோம். இன்று நாம் பார்க்க இருக்கிறது 24வது செய்யுள். இப்போ இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு தேர்வுக்கு தேவையான அனைத்து வினாக்கள், தேர்வு இலக்கண பகுதிகள் இதெல்லாம் உங்களுக்கு பதிவிடப்படும். படிக்கக்கூடிய பகுதியை ஆழ்ந்து தெளிந்து படிப்பது மிக சிறப்பாக இருக்கும். படிக்கும் பொழுது, இந்த காணொலியை காணும் பொழுதே கையில் குறிப்பேடு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் குறிப்புகளாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் படித்துக்கொண்டே இருங்கள். படித்துக்கொண்டே இருக்கும் படியுங்கள். படிக்க நேரமில்லாத சமயத்தில் கேட்டுக்கொண்டு இருங்கள். ஏதாவது ஒரு சேனலில் இருந்து, இப்போ என்னோடய சேனல் தான் நான் உங்களுக்கு சொல்லலை, ஏதாவது ஒரு சேனலில் இருந்து ஏதாவது ஒரு கொஸ்டினை அப்படியே என்ன செஞ்சுக்கிட்டே இருங்க, உள் வாங்கி கொண்டே இருங்க. அப்படி தான் எப்போதுமே படிச்சுட்டே கேட்டுக்கிட்டே அப்படி இருக்கும்போது தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், வெற்றி அப்படிங்கிற இலக்கை அடைய முடியும். சோதனைகளும் சோர்வுகளும் பல தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். சோதனைகளையும் சோர்வுகளையும் கடந்து செல்லும் பொழுது தான் அது சாதனைகளாக வரலாறாக மாறும். வெற்றி நிச்சயம். தொடர்ந்து பார்க்கலாம். பாடம் எழுதலில் பட்டோலை வாய்ப்பினும் தடையற ஒருவன் எழுதச் சாற்றல் அரிதாம், அதுவரை அறிவுத்தன்மை புலமையாம் என புகழ்வது துணிவே. பாடல் எழுதும்போது பாடல் எழுதல பட்டோலை வாய்ப்பினும் நம்மளே நம்மளுடைய கவிதையை எழுதுவதை விட தடையற ஒருவன் எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல், தடையற தடைகளே இல்லாமல் ஒருவன் சொல்ல சொல்ல எழுத சாற்றல், சாற்றல் அப்படின்னா கூறுதல் அப்படிங்கிறதா. ஒருத்தர் நம்ம சொல்ல சொல்ல கவிஞர் கவிதையை சொல்ல சொல்ல இன்னொருத்தர் எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப அரிதான காரியமாக. அதுவரை அறிவுத்தன்மை புலமையாம். அந்த எல்லைக்கு வரும்போது இவருடைய அறிவுத்தன்மை எனது புலமை மிக்கதாக மாறுகிறது. புகழ்வது அப்படின்னாலும் கூறுவது துணிவே, துணிந்து அவர் புலமை மிக்கவர்னு சொல்லலாமா. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பாடலை நம்மளே பார்த்து நம்மளே எழுதும்போது இந்த வரியில் எதுகை மூனை இதெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நம்ம சொல்ல இன்னொருத்தவங்க எழுதுறாங்க அப்படின்னா எங்கே எதுகை வருது, எதில் மூனை வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அதை நம்மளே உள் வாங்கி அந்த பாடல் இதற்கடுத்து இது வந்திருக்கு, அப்போ இந்த மூனை எதுகை போட்டு பாடணும் அப்படிங்கிற அளவுக்கு ஞாபக சக்தியை வைத்து கொண்டு எழுதக்கூடிய புலமை உடையது. அது தெய்வத்தன்மையான புலமை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாரு. அடுத்த பாடலை பாருங்கள்.
அடுத்து வந்து காலமழை என புதுக்கவி கழறலும் சொற்படி நடக்க காண்டலும் பிறவும் தெய்வத்தன்மை புலமையாமே. கால மழை, மழை காலத்தில் கார் காலத்தில் மழை பெய்வது போல புது கவி கழறலும், புது கவிதைகளை தொடர்ந்து அப்படியே வானிலிருந்து மழை எப்படி கொட்டி தீர்க்கிறதோ அதை போல புது கவிதையை கடகடன் என்ன செய்கிறது வேகமாக சொல்லி சொற்படி நடக்க காண்டலும், கரெக்டாக அந்த முறைப்படி எந்த சொல்ல எந்த வரி வடிவம் சரியாக எதுகை மோனை இந்த முறைகளெல்லாம் சரியாக என்ன செய்கிறது சொல்கிறது. அந்த வரி வடிவத்தை இவங்க எழுதலை அப்படிங்கும்போது அவங்க மனக்கண்ணிலே அந்த வரி வடிவத்தை வச்சு என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. அப்போ கவனம் செய்து வாயாலேயே அப்படி சொல்லக்கூடிய திறமை காண்டலும் பிறவும், இந்த திறமை உடையவர், இந்த ஆற்றல் உடையவர், பேசக்கூடிய வாக்கு பலிதம் சரளமாக கவிதையை சொல்லக்கூடிய ஆற்றல் உடையவர் வந்து தெய்வத்தன்மையால் புலமை உடையவராகவே என்ன செய்யப்படுகிறார், தெய்வத்தன்மை புலமை உடையவர் அப்படின்னு எண்ணப்படுறாங்க. அதை தான் என்ன செய்கிறாங்க இங்கே கால மழை என புதுக்கவி கலரல், அது வந்து தெய்வத்தன்மையோடு ஒப்பிடப்படுகிறது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கால மழை புதுக்கவிதை அது தெய்வத்தன்மை அப்படின்னு. அடுத்து பார்த்திங்கன்னா கருதிய தெய்வம் கண்முன் தோன்றின் பேசின் அல்லது பெருந்தகை புலமை எய்தாது என்றிடல் இயல்பாம் அன்றே. கண் முன்னால் நம்ம வழிபடக்கூடிய அந்த தெய்வம் நம்மளுடைய கண் முன்னாடி தோன்றி, அந்த கண் முன்னாடி அப்படின்னா நேரடியாக இங்கே இருக்கிற ஞானக்கண் முன்னாடி கிடையாது, நம்முடைய ஊனக்கண் நேரடியாக இருக்கக்கூடிய இந்த கண் முன்னால் தோன்றி நம்முடைய செவிகள் கேட்கப்படி பேசி அதனால் ஆட்கொள்ளப்பட்டு அதை கேட்குமாறு உரையாடி அதனால் ஆட்கொள்ளப்பட்ட அப்படி இருக்கிறவங்களுக்கு தான், அப்படி ஆட்கொள்ளப்பட்டால் அன்றி அவர்கள் தான் முழு புலமை உடையவராக, புலமை எய்தாது என்றிடல் இயல்பாம். உரையாட அவங்க வந்து முழுமையான புலமையை என்ன செய்ய முடியாதான், அடைய முடியாதான். கண்ணு முன்னாடி தெய்வம், அவர்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வமானது, தெய்வம் நம்ம கண்ணு முன்னாடி வர்றது அரிதான செயலுங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி புலமை உடையவர்களுக்கு முன்பாக தெய்வம் எதிரில் தோன்றி அது அவர்களிடம் உரையாடுமா, அத்தகைய புலமை உடையவர்கள் தெய்வத்தன்மை உடைய புலவர்கள் அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அடுத்து பாருங்க, தெய்வம் தோன்றியும் சிறுநலம் துய்த்து மறுத்தும் நல்லார் வயிற்றுட் புகுவது பேதமை என்பார் பெரும் புலவோரே. இப்போ தெய்வம் வந்து இந்த மாதிரி புலவர்கள் முன்னாடி வந்துருச்சு. நம்ம தெய்வத்தை பார்த்த உடனே, தெய்வம் தோன்றியவுடன் சிறு நலம் துய்த்து இந்த உலகியல் வாழ்விற்கு என்ன தேவையோ அதற்கான சிறு நலத்தை வந்து என்ன செய்யுது துய்த்து அதை பெறுவதற்காக அழியக்கூடிய இந்த உலகியல் இதை வந்து பெறுவதற்காக அந்த இதை மட்டும் அந்த எதுவுமே நான் வந்து பெரும் புலமை பெறணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சிறு நலத்தை துய்த்து அதுக்கப்புறம் அவங்க இறந்து இந்த உலக வாழ்விலிருந்து இறந்து வேறொரு நல்லவர் வயிற்றில் திரும்ப புகுந்து திரும்ப ஒரு மறுபிறவி எடுக்கக்கூடிய அந்த செயலானது பேதமை, அறியாமை அப்படின்னு பெரும் புலவோர் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதாவது மெய்யறிவு உடைய சான்றோர் கூறுகிறார்கள். அதை தான் பெரும் புலவோர் நல்லார் வயிற்றில் மீண்டும் ஒரு பிறவி எடுப்பதை நல்லார் வயிற்றுட் புகுவது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அருள்வழி புலவராம் என விளங்கியும் பொருளுடை சிலர்பால் போவது இழிவே. அருள் உடைய புலவர், இவர் மிகவும் சிறந்த புலவர், ஞானமானவர், அருளுடையவர் அப்படின்னு நிறைய புலவர்கள் இருந்தும் நம்ம பொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சாதாரண மனிதர்களை புகழ்ந்து பாடி, தெய்வத்தை புகழ்ந்து பாடாமல் சாதாரண மனிதர்களை புகழ்ந்து பாடி அவர்கள் பால் செல்வது இழிவு, அது குற்றம் அப்படின்னு நினைச்சாரு சொல்கிறாரு. இந்த கொள்கையை நம்முடைய இந்த நூலினுடைய அடுத்த பகுதியாக இருக்கக்கூடிய தவர் இயல்பு அப்படிங்கிற பகுதியில் என்ன செய்கிறாரு ஆசிரியர் வலியுறுத்தி சொல்கிறாரு. எதை அப்படின்னா, புலவர்கள் சாதாரண மக்களை பாடி தெய்வத்தை பாடாமல் இருப்பது, எதனால் பொருளுடை சிலர்பால், பொருளுடைய செல்வந்தர்களை நோக்கி பாடுவது. அடுத்து பாருங்க, சொற்சுவை உணரான் தோல் வழி சுடர்வாள் மன்னன் ஆயினும் அஃது உணர் மாந்தரில் தாழ்வு என உணர்வான் தக்க புலவோனே. அதில் சொற்சுவை உணரான், சொற்சுவை தெரியாது, அப்படி இருக்கக்கூடிய தோல் வலிமை மிக்க சுடர்வாள் ஒளி வீசக்கூடிய வாளை தன்னுடைய கையில் ஏந்தி இருக்கக்கூடிய மன்னனாயினும் அஃது உணர் மனிதர், அதை தெளிந்து அறிந்திருக்கக்கூடிய புலவரானவர், அறிஞர் அப்படின்னு நினைச்சாரு சொல்கிறார். அப்படி உணர்ந்த அந்த மாந்தர் தாழ்வு என உணர்வான் தக்க புலவோனே. இந்த புலவர்கிட்ட போய் அவனிடம் போய் பாடுறத தாழ்வான்னு நினைப்பாங்க. அவனை எப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த மன்னனை சொற்சுவை உணராத மன்னன், அந்த சொற்சுவை உணராத மன்னன் தாழ்ந்த அறிவுடையவன் தான், தாழ்வு என உணர்வான், தாழ்ந்த அறிவுடையவர்களாகத்தான் இருப்பாங்க, சிறுமையான சிறுபான்மையான ஒருவர் தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. அப்போ புலமை அறிவு பாடக்கூடிய புலவருடைய புலமையை அறிந்தவராக இருக்க வேண்டும். அந்த சொற்சுவை உணராதவன் சாமானிய மனிதனாகத்தான் என்ன செய்வான், இழிந்த மனிதனாகவே கருதப்படுவான், எப்பேற்பட்ட அரசனாக இருந்தாலும். அடுத்து தமிழ் சுவை அறியா தெய்வம் உளது எனில் அஃது உணர் அழகையில் தாழ்வு எனல் அறவே. தமிழ்ச்சுவை, தமிழினுடைய இனிமையை அறியாத தெய்வங்கள் அறியாத யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அந்த உணர்வும் அந்த தமிழை உணரக்கூடிய உளது எனில் அஃது உணர், அந்த தமிழை உணரக்கூடிய அழகை அழகைனா பேய், அந்த பேயை விட கீழானது தெய்வத்தையே இங்கே அவர் வந்து என்ன செய்கிறாரு, குறிப்பிடுறாரு. அப்படி கூறுதல் தான் நீதி அறவே அப்படின்னு இருக்கிறதுனால அந்த தெய்வத்தை வந்து பேயின்னு பேயை விட கீழானது அப்படின்னு சொல்கிறது நீதியாகும் அப்படின்னு சொல்கிறாரு. எதுனா தமிழ் சுவை அறியாத தெய்வத்தை அழகையோடு ஒப்பிட்டு அழகையை விட தாழ்வானது. இப்போ இதில் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அந்த அரசன் தமிழ் சுவை சொல்லின் சுவை அறியாத அரசன், இதுக்கு முன்னாடி உள்ள பாடலை பார்த்தோம். சொற்சுவை உணராத அரசன் யாருக்குன்னா சாமானிய மனிதனை விட தாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் தெய்வத்தை வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா அழகையை விட தாழ்வான, அழகையை விட தாழ்வானது கீழானது அப்படின்னு தெய்வத்தையே சொல்கிறாரு. தமிழ் சுவை அறியாத தெய்வ. வண்ண பணுவலும் வகுக்கும் பாவலன் சொல்லில் அருள் வழி தோற்றம் இலையே பல்வகை துயரால் பரதவிப்பானே. வண்ண பணுவல்கள் நிறைய நிறைய வண்ணமயமான நூல்கள் எல்லாம் எழுதுவதற்கு, அதான் ஒளிவியல் அந்தாதி, ஒளியியல் அந்தாதி, அது போன்ற நூல்கள் நிறைய சந்த கவிகளால் நூல்கள் இயற்றக்கூடிய பாவலன் கவிஞர் சொல்லில் அருள் வலிமை இல்லை என்றால், அருள் வலிமை இல்லை அப்படின்னா அந்த பாட்டால் என்ன செய்யுது, ஒரு பலனும் கிடையாது. அருள் வலிமை இல்லை அப்படிங்கும்போது அவர் படைத்திருக்கக்கூடிய திறமைகள் அனைத்துமே வீண்தான். அந்த பலவாறு அவர் என்ன செய்வார், வருந்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அடுத்த நூற்பா பாருங்க. சிறுகவி ஒன்றும் சிறக்கச் செப்பான் அழகை துணை கொண்டாயினும் அருமை செயல் ஒன்று இயற்றில் தெய்வம் என்று அவனை பற்பலர் இறைஞ்சல் பாருலகு இயல்பே. அதாவது சிறுகவி, சிறிய கவி அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் ரொம்ப சிறிய முயற்சியால் சிறுகவி அவனால் ரொம்ப சிறிதான அளவு ஒரு பாடல் தான், அந்த ஒரு பாடலை கூட அவனால் சிறப்பாக இயற்ற முடியாது. ஆனால் ஏதாவது ஒரு பேயாவது துணை கொண்டு, அதை தான் இங்கே வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, அழகை துணை கொண்டாயினும் அருமையான ஒரு செய்யுள் அவர் இயற்றிட்டாரு அப்படின்னா அது வந்து என்னது, தெய்வம் என்று அவனை பற்பலர் என்ன செய்வாங்களா, கருதி போற்றுவார்கள். இந்த பார் உலகு இயல்பு, அதுதான் அந்த பார் உலகினுடைய இயல்பு. அவனுக்கு திறமையே இல்லைனாலும் சரி தான், யாருடைய திறமையானாலும் சரி தான், யாருடைய பாட்டனாலும் சரி தான், திருடியோ எப்படியோ வந்து ஒரு நல்ல பாட்டை அவன் கொடுத்துட்டான் அப்படின்னா அவனை உலகமே என்ன செய்யும், பலவிதமாக போற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் அடுத்த நூற்பா பார்க்க. செத்தார் உயினும் தீஞ்சுவை இல்லா பாடலின் மருளா பான்மையர் சிலரே. ஒரு பாடலை யாராவது ஒருத்தர் ஒரு பாடலை பாடி அவங்க வந்து செத்தார் ஒருத்தரை உயிர்ப்பித்தாலும், உயிரோடு எழுப்பினாலும் அந்த பாட்டு வந்து எனது இலக்கிய நயம் இனிமையான தீஞ்சுவை அப்படின்னா இலக்கிய நயமும் சுவை நயமும் இல்லாத பாடலாக இருந்தால் மருளா பான்மையர், அந்த பாடலுக்கு எல்லாரும் என்ன செய்ய மாட்டாங்க, மயங்கவே மாட்டாங்க. மயக்கம் இல்லாதவராகத்தான் என்ன செய்யும், இருக்கும். அந்த தன்மையை செத்தவரை உயிர்ப்பிச்சு எழுப்புனா கூட அந்த பாடலுடைய சுவை இனிமையாக இல்லை அப்படின்னா அதற்கு யாரும் அதுக்கு மயங்குறவங்க ரொம்ப சிலராக தான் இருப்பாங்க. யாரும் அதை என்ன செய்ய மாட்டாங்க, பாடலாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்ததாக அடுத்த பாடல் பாருங்கள். வாக்கு சுவையுடன் அருள் திறம் என்னும் புலமை தேற்றம் பொதிய மால்வரை கடவுள் மா முனிவனை கைத்தொழில் வருமே. வாக்கு சுவையுடன் அருள் திறம் மன்னும். வாக்கு இங்கே என்னென்னா வாக்கு சுவையும் அருள் திறமும் புலமை தெளிவும் எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னா பொதியை மால், பொதியை மால்னா மலை, மலையில் கடவுளாக வீற்றிருக்கக்கூடிய மாமுனிவனை. இங்கே யாரை சொல்லுதுன்னா முதல் முதலாக நமக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர், தமிழை இறைவனுக்கே தமிழை போதித்தவன் சொல்லக்கூடிய நம்ம அகத்திய முனிவரை தான் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதான் கடவுள் மா முனிவனை கைத்தொழில் வருமே, அவரை வணங்கி நம்ம இருந்தோமே ஆனால் நமக்கு கவிதையினுடைய இனிமை, வாக்கு, அருள் தன்மை இந்த ரெண்டும் சிறந்து விளங்கக்கூடிய புலமையை பெறலாம். அப்போ கவிதை இனிமையும் வாக்கு தன்மையும் இந்த அருள் தன்மையையும் யாரை வணங்கி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு இருந்தனா இங்கே யார், கடவுள் மாமுனிவனாகிய அகத்தியரை பின்பற்றி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். இதோட தேற்ற இயல்பு நிறைவு பெற்றது. அடுத்த காணொளியில் நம்ம தவறு இயல்பு குறித்து பார்க்கலாம். நன்றி.